வணக்கம் உறவுகளே, அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. எதை எதிர்பார்த்து மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பிரச்சனையை பெரிதுபடுத்தி கொண்டிருந்தார்களோ அது நடக்கப் போகிறது. அதிமுகவில் மீண்டும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது வருகை மிகப்பெரிய அளவில் அதிமுகவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் இல்லை, நீதிமன்றத்தின் வழக்கு முடியும் வரை அவர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் என்பதை ஏற்கனவே நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் செயற்குழு கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கலந்து கொள்வார். அதை யாராலும் தடுக்க முடியாது. காவல் நிலையத்திலும் தற்பொழுது மனு ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். போலீஸ் பாதுகாப்புடன் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும் படையுடன் அதிமுகவின் அலுவலகத்தில் வருவார். செயற்குழு கூட்டம் முக்கியமாக அதிமுகவின் நடவடிக்கைகளை பற்றியும் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் செய்த தவறை சுட்டிக்காட்டும் விதமாகவும் நடைபெற உள்ளதாக தகவல்கள் கசிந்தன. அரசியல் வட்டாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் செயல்படுவதாகவும் நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிப்பதாகவும் தான் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவிற்கு தேவை ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன். எடப்பாடியால் கடந்த பத்து தேர்தல்களில் தோல்வி. நாங்கள் ஏன் எடப்பாடியை வெறுக்கிறோம் என்பது அவருக்கே தெரியும். ஒரு தலைவனாக வெற்றியை தேடித் தராதவர் எதற்காக தலைவனாக இருக்க வேண்டும்? ஒற்றுமை இல்லாத அதிமுகவை சீர்குலைக்க வைத்துவிட்டு அதிமுகவை மிகப்பெரிய ஒரு தோல்வி எல்லைக்கே கொண்டு சென்று விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னும் நாம் அனைத்து இடங்களில் டெபாசிட்டை மட்டும்தான் இழக்கவில்லை, ஆனால் ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்துவிட்டோம். அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்கள் இருந்திருந்தால் எப்பொழுதே எடப்பாடியை விரட்டி அடித்திருப்பார் என்றும் துரோகத்திற்கு மேல் துரோகத்தை செய்து வருகிறார், சுயநலமாக அதிமுகவில் செயல்படுத்தி வருகிறார் எடப்பாடி என்றும் தனது கோவை மண்டலத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கிய பதவியையும் தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களை இழிவாகவும் எடப்பாடி நடத்தி வருவதாகவும் பகிரங்கமான குற்றச்சாட்டுகளும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் மீது முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக மாவட்ட செயலாளர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அதிமுகவின் அலுவலகத்தில் அழைத்து வர உள்ளார்கள்.